இப்போ நம்ம பார்க்க போகிற டிஷ்ஷோட பேர் காவிப்பூ கடலை எள்ளு வறுவல். இப்போது காவிப்பூ கடலை எள்ளு வறுவல் எப்படி பண்ணுறது அப்படின்றதுக்கு முன்னாடி இதோட தேவையான பொருட்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு வருவோம். காலிஃப்ளவர் இரநூறு கிராம், கடலை மாவு இருபது கிராம், அரிசி மாவு இருபது கிராம், சோம்பு பவுடர் ஒரு சிட்டிகை, சோம்பு பவுடர் ஒரு சிட்டிகை, பச்சை மிளகாய் ரெண்டு நம்பர், வேர்க்கடலை இருபது கிராம், வெள்ளை எள்ளு பத்து கிராம், கருவேப்பிலை சிறிதளவு, மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை, மிளகாய்த்தூள் தேவைக்கேற்ப, தனியாத்தூள் தேவைக்கேற்ப, இஞ்சி பூண்டு விழுது இருபது கிராம், சமையல் எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ தேவையான பொருட்களை பார்த்தோம். அதை எப்படி செய்யறது அப்படின்றத பார்ப்போம். இது காவிப்பூ கடலை எள்ளு வறுவல். இது ஒரு கிறிஸ்பியான ஐட்டம். இது வந்து காலிஃப்ளவர் நல்லா சின்ன சின்ன ஃப்ளாரட்ஸாக வெட்டிக்கோங்க. அது சுடுதண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு ஒரே ஒரு ஜஸ்ட்டு ஒரு பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கணும், கொஞ்சம் உப்பு போட்டு. அதுக்கப்புறம் அந்த காலிஃப்ளவரில் நம்ம அந்த மசாலா நம்ம தேவையான பொருட்களை பார்த்தா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் தனியாத்தூள், இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சம் சோம்பு பவுடர் அதையும் நல்லா காலிஃப்ளவர் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் கடலை மாவு, அரிசி மாவு போட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு இந்த மசாலா இந்த மாவு எல்லாம் வந்து ஒன்றா ஒட்டி வரணும். அதுக்கப்புறமா கருவேப்பிலை, கொஞ்சம் பச்சை மிளகா, அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வேர்க்கடலை காட்டினேன் அதை வந்து ஒன்றும் பாதியமாக பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். அதுவும் அந்த வெள்ளை எள்ளும் கடைசியாக அதோட மிக்ஸ் பண்ணி கருவேப்பிலையை போட்டு நம்ம சூடாக இருக்கிற எண்ணெயில் நல்லா கிறிஸ்பாக ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறது அப்படின்றத பார்ப்போம். இப்போ நம்ம சின்ன போல் எடுத்துக்குவோம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு. அதில் வந்து நம்ம சொன்ன மாதிரி இந்த காலிஃப்ளவரை ஒரு ஒரு கொதி தண்ணியில் பாயில் பண்ணுறது போட்டு எடுத்து வச்சுருக்கோம். நம்ம ஒரு மிக்சிங் போர்டில் போட்டுப்போம். நம்ம இந்த காலிஃப்ளவரோட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு இதுக்கு தேவையான காரம், தனியா பவுடர், உப்பு, இது எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா விரவி எடுத்துருங்க. இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் நம்ம கீறி வச்சிருக்கிற பச்சை மிளகா போட்டுருங்க. இதுக்கப்புறம் இதோட கடலை மாவு சொல்லியிருந்தேன். இது கடலை மாவு வந்து இந்த மசாலாவோட எல்லா இடத்துலையும் படுற மாதிரி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அரிசி மாவு, அரிசி மாவு நல்லா போட்டிங்கன்னா தான் கொஞ்சம் உங்களுக்கு அந்த கிறிஸ்பியோட எஃபெக்ட் கிடைக்கும். இந்த கடலை மாவு இந்த மசாலா அரிசியோட நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம இப்போ இந்த எல்லா இடத்துலையும் மசாலா பட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். லைட்டாக தண்ணி தெளித்து விர வைக்கணும். மசாலா எல்லா இடத்துலையும் பட்டுடுச்சு பாருங்கள். இப்போ ஈவனாக எல்லா இடத்துலையும் மசாலா இந்த மாவு எல்லாம் வந்து ஒட்டியிருக்கு. இது கூடவே இப்போ நம்ம கடைசியாக அந்த கடலை எள்ளு வறுவல்னு சொல்லியிருந்தேன். இது காலிஃப்ளவர் வறுவல் மாதிரி மசாலா இது மாதிரி ரெடி பண்ணிக்கணும். கடைசியாக நம்ம இந்த ஒன்றும் பாதியமாக பவுடர் பண்ணி வச்சுருக்கிற வேர்க்கடலை பொடி இதில் மிக்ஸ் பண்ணணும். இப்போ இந்த மசாலா கடலை எல்லாம் போட்டோம். நம்ம எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி இந்த வெள்ளை எள்ளு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அது எல்லா இடத்துலையும் படுற மாதிரி போட்டு கலக்கிடணும். இப்போ இதை அப்படியே நம்ம எண்ணெயில் வந்து கிறிஸ்பாக பொரித்து எடுக்க போகிறோம். இது நம்ம இதில் வந்து அரிசி மாவு கடலை மாவு போட்டிருக்கணும்னு சொன்னேன். இந்த அரிசி மாவு கடலை மாவு போட்டிங்கன்னா தான் இந்த கடலை மாவு வந்து இந்த மசாலாவில் எல்லாத்தையும் வந்து நல்லா மசாலாவோடு சேர்ந்து ஹோல்டு பண்ணும். அதுக்கப்புறம் அரிசி மாவு, அந்த அரிசி மாவு ஏன் நம்ம இதில் போட்டோம்னா அதோட கிறிஸ்பினஸை வந்து இது நல்லா மெயின்டைன் பண்ணும். அதுக்காக தான் இப்போ இந்த மசாலா தடவி ரெடியாக இருக்குது. இதை நம்ம இப்போது எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோம். இது நம்ம மிதமான இந்த சூட்டில் போட்டு பொரிக்கிற இந்த காலிஃப்ளவரை இது மாதிரி நல்லா கிறிஸ்பாக கலர்ஃபுல்லாக வரும். பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம இன்னொரு நிமிஷத்தில் எடுத்துடலாம். இது நம்ம காலிஃப்ளவர் பொரிக்கும் போது முன்னாடி சொன்ன மாதிரி அரிசி மாவு வந்து கிறிஸ்புக்காக யூஸ் பண்ணுறோம். கடலை மாவு வந்து இந்த மசாலாவோட சேர்ந்து ஹோல்டு பண்ணும். நீங்கள் எண்ணெயில் போடும்போது தனித்தனியாக அந்த மசாலாவும் காலிஃப்ளவரும் பிரிஞ்சு போகாது. பாருங்கள், இது மாதிரி நல்ல கலர் வர வரைக்கும் கிறிஸ்பியாக பொரித்து எடுக்கணும்.
நம்ம பொரிஞ்சதை எடுத்து வச்சுக்கலாம். பொரித்த காலிஃப்ளவரை இந்த மாதிரி ஒரு சின்ன தட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த காலிஃப்ளவரை பொரித்து எடுத்து வைக்கும்போது நீங்கள் ஒரு டிஷ்யூ பேப்பரை பிளேட்டில் போட்டு எடுத்து வச்சிங்கன்னா இந்த நம்ம பொரித்து எடுக்கும்போது எக்ஸ்ட்ராவாக இந்த இதில் வர எண்ணெயெல்லாம் வந்து இதை அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறமா நம்ம பிளேட்டிங் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். காவிப்பூ கடலை எள்ளு வறுவல் ரெடியாக இருக்குது. வாங்க இதோட பிளேட்டிங் எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். நம்ம முன்னாடியே அலங்கரித்து வச்ச பிளேட் இருக்குது. இந்த காலிஃப்ளவர் வறுவல் ரெடியாக இருக்குது. இந்த பிளேட்டில் அலங்கரித்த பிளேட்டில் நம்ம காலிஃப்ளவர் இது மாதிரி ஒன்று ஒன்றா அழகாக எடுத்து அடுக்கி வைக்கலாம். அடுக்கி வச்சு இதுக்கு மேலே நம்ம அலங்கரிக்கிறதுக்கு பொரித்த காலிஃப்ளவர் மேலே வந்து நம்ம காலிஃப்ளவரை பொரிச்சதுக்கப்புறம் இந்த பொரிச்சதோடவே இந்த கருவேப்பிலை இதெல்லாம் வரும், அதோடு சேர்த்து நீங்கள் எடுத்து வச்சுங்க, பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இது மாதிரி கடலை எள் இதோட காலிஃப்ளவர் சேர்ந்து வரும்போது டேஸ்ட்டே வித்தியாசமாக இருக்கும். இது கூட நம்ம இன்னும் கொஞ்சம் இது பண்ணுறதுக்கு கால் பொரித்த கருவேப்பிலையை இது மாதிரி அலங்கரிக்கலாம். இப்போ நம்ம காவிப்பூ கடலை எள்ளு வறுவல் எப்படி பிளேட்டிங் பண்ணுறது அப்படின்றத பார்த்தோம். பாருங்கள், இது பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் வெளியில் பார்த்தீங்கன்னா அந்த காலிஃப்ளவர் வறுவல், பக்கோடா, பஜ்ஜி, சிக்ஸ்டி ஃபைவ் அது மாதிரி இருக்கும். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா இது வந்து பேட்டர் வந்து ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த காலிஃப்ளவரே முழுசு முழுசாக உங்களுக்கு தெரியும். அது இல்லாமல் இது சாப்பிடும்போது நம்ம எள் அந்த வேர்க்கடலை அதெல்லாம் க்ரஷ் பண்ணி போட்டிருக்கிறதுனால நீங்கள் காலிஃப்ளவரை சாப்பிடும்போது இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டை கொடுக்கும். சாப்பிடும்போது என்ன ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த அதோட கிறிஸ்பினஸும் எள்ளோட வித்தியாசமான டேஸ்ட்டும். நீங்கள் இதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.